வந்திருக்கிற குடும்பம் அன்புவோட குடும்பமாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் சந்தேகப்படுறீங்களோ இந்த வீடியோவுக்கு வந்து லைக் போட்டு தெரிவிங்க. அன்பு உறவுகளே, மகாநதி அடுத்த வாரத்துக்கான ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம் வாங்க. அப்பப்போ நம்ம விஜய் காவேரி குட்டி விகா கிட்ட வந்து பேசுகிறது ரொம்பவே அழகாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. என்னதான் இவ்வளோ பிரச்சனை போனாலுமே அந்த ஒரு மூமெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு தான் கிளம்புறாரு. இங்கே பாரு காவேரி, பாட்டி சித்தி எதுனாலும் பேசினா அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்காத. உன்னை வந்து என்னால் ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போக முடியாது. ஏன்னா இப்போ வீட்டில் வந்து அத்தை, கங்கா, பாட்டி எல்லாருமே இருக்கிறாங்க. நீ இருந்தால் தான் சரியாக இருக்கும். இல்லைன்னா பாட்டி சித்தி அவங்கள எதுனாலும் பேசி கஷ்டப்படுத்துவாங்க. நீ தான் அவங்கள பார்த்துக்கணும். அப்பப்போ அந்த ஃபேமிலியவும் வந்து ஒரு எட்டு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு அவங்கள எதுக்காக நான் பார்த்துக்கணும், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. செல்லம் ஒரே ஒரு நாள் தான், கொஞ்சம் பொறுத்துக்கோ, என்ன போயிட்டு வரேன், ஆஃபீஸில் வேலை இருக்குது, சீக்கிரமே நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரி கிட்ட வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு போன விஜய்னால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா சரியாகவே பார்க்க முடியல. ஏன்னா வீட்டில் நடக்கிற பிரச்சனையை பற்றி தான் அதிகமாக யோசிச்சுட்டு ரொம்பவே வந்து அப்செட்டாக இருக்கிறாரு. எப்படியாவது இந்த பிரச்சனையை முடிக்கணும், இந்த விஷயத்தை பற்றி தான் விஜய் ரொம்பவே திங்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதோட இந்த ஃபேமிலி வந்து நம்ம ஷேர் கொடுத்தாலுமே வாங்கிட்டு அமைதியாக போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. மறுபடியும் இதனால் வந்து பிரச்சனை பண்ணால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டி சித்தி ஒரு மாதிரி சாடமாடையாகவே வந்து பேசுகிறாங்க. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அதோட வந்து அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடணும். இப்படி இப்படி ஒரு குடும்பத்தை வந்து ஊர் உலகத்தில் பார்த்ததே இல்லடி ராதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி ஒரு பக்கம் பேச, இங்கே ராதாவும் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு சாரதாம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம கங்கா இருந்துக்கிட்டு, அம்மா வாங்க நம்ம இப்போவே கிளம்பலாம், நான் வந்து லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு வரேன், நம்ம வந்து நம்மளுடைய வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து காவேரி வராங்க. பாட்டி சித்தி இன்னுமே ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. என்ன பாட்டி நீங்கள் பேசுகிறதெல்லாம் சரியா? அவர் தெளிவாக தானே சொல்லிட்டு போனார், வேறு வழி இல்லாமல் தானே அவங்க இங்கே வந்திருக்கிறாங்க, எதுக்காக இப்படிலாம் வந்து நீங்கள் குத்தி காமிச்சு பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, நாங்கள் வந்து எதுவும் தப்பாலாம் வந்து சொல்லலை, உண்மையை தானே சொல்கிறோம். தேவையில்லாமல் உங்களால் வந்து விஜய்க்கு தான் பிரச்சனை, இதனால தான் உன்னை எப்படினாலும் விஜய்கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். நீயே விலகி போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். இப்போ தேவையில்லாமல் இந்த குழந்த வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு சாக்காக வச்சு இப்போது விஜயோட சேர்ந்துட்டேன். இனி அவனுக்கு வாழ்க்கை முழுவதும் நிம்மதியே இல்லாமல் தான் வந்து இருக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க.
இங்கே நம்ம காவேரியுமே ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டைமில் விஜய் வந்து ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வராரு. நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நம்ம விஜய் ரொம்பவே கோவப்படுறாரு. பாட்டி, இதுக்காக தான் நான் சொன்னேன், பேசாமல் நான் அந்த வீட்டை விட்டு போனால் தான் எல்லாமும் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட நான் வந்து சின்ன பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி அவ்வளோ தூரம் எடுத்து தானே சொல்லிட்டு போனேன். ஒரு ஒரு ரெண்டு நாள் காவேரியோட குடும்பம் இங்கே இருக்கிறனால உங்களுக்கு என்ன ஆக போகுது சொல்லுங்கள். ஏன் தான் இப்படிலாம் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அவங்கள கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க? இப்போ சொல்லுங்கள், அவங்க இந்த வீட்டில் இருக்கட்டுமா இல்லை நானும் அவங்களோட இப்போவே இந்த வீட்டை விட்டு கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, அப்பா நீ எங்கேயுமே போக வேணாம், இனி வந்து இந்த குடும்பத்தை நாங்கள் எதுவுமே வந்து சொல்லவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சித்தி வந்து ஒரு மாதிரி கோவிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம சாரதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, அவங்க அப்படி தான், அவங்க பேசுறதெல்லாம் நீங்கள்லாம் பெருசாக எடுத்துக்க எடுத்துக்கிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அடுத்து அந்த செகண்ட் ஃபேமிலி வராங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இது அவங்களோட வீடு மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லாவே உரிமை எடுத்து எல்லாமும் பண்ணிட்டு. இதை பார்த்த நம்ம சாரதா அம்மாவுக்கு செம கோவம் தான் வருது. நல்லாவே முத்துமலரை வந்து கேவலமாக பேசுகிறாங்க. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட உடம்பு கூசலையா, அசிங்கமாக இல்லையா, இப்படி இன்னொருத்தவங்க வீட்டில் வந்து வந்து இருந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் வந்து ஏதோ உன்னோட வீடு மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறியே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அக்கா என்னக்கா இப்படிலாம் பிரித்து பேசுகிறீங்க, என்னதான் இருந்தாலும் இது நம்ம காவேரியோட காவேரியோட வீடு தானே, அவள் கல்யாணம் பண்ணிட்டு வந்த வீடு தானே, அவள் எனக்கும் பொண்ணு தானக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யாருக்கு யாருடி பொண்ணு, அவ்வளோதான் உனக்கு மரியாதை, விளக்கமாறு பிஞ்சிடும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சாரதம்மா பார்த்தீங்கன்னா செம கொலவெறியோட அந்த பொம்பளை கூட வந்து சண்டை போடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சித்தி வராங்க. எதுக்காக தான் இப்படி சண்டை போட்டு கிடக்குறீங்க, நீங்கள் கத்துற கத்துல அக்கம் பக்கத்தில் எல்லாருமே வந்து வரப்போகிறாங்க, என்ன ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு, சாரதா நீ என்ன பெரிய மனுஷி தானே, ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு பாட்டி சித்தி இப்போ நீங்கள் போங்க நாங்கள் பார்த்துக்குறோம், அத்தை நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாரதாவை வந்து அழைச்சிட்டு வந்து போயிடுறாரு. இங்கே நம்ம பாட்டி சித்தி வந்து இந்த விஜய் பண்ணுறது எதுவுமே சரியில்லை, எல்லா டைம்லேயும் வந்து நம்மளை வந்து விட்டு கொடுத்துட்றான் அந்த குடும்பத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் முத்துமலர் பார்த்திங்கன்னா பரவாயில்ல, காவேரிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்குது, விஜய் தம்பிக்கு அவரோட குடும்பத்தை விட காவேரியோட குடும்பம்தான் ரொம்பவே வந்து முக்கியம் போல், பார்த்தாலே தெரியுது, என் பொண்ணுக்கும் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடச்சா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலர் சொல்கிறாங்க. இங்கே பாட்டி பார்த்தீங்கன்னா செம்ம கோவப்பட்டு, இங்கே பாரு உனக்கெல்லாம் பேசுகிறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே கிடையாது, என் பேரன் ரொம்பவே கெஞ்சினா அதுக்காக தான் பாவம் பார்த்து உங்களை இந்த வீட்டில் வந்து இருக்க விட்டுருக்கிறேன், ஒழுங்கு மரியாதையாக இருக்கிற வரைக்கும் என் கண்ணு முன்னாடி வராத அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து திட்டி விட்றாங்க.
திட்டிட்டு கோவமாக போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கிருஷ்ணா இருந்துக்கிட்டு செம கோவத்தில் இருக்கிறாரு. அம்மா விச்சிருந்தா இவங்க யாரையுமே நான் வந்து உண்டுலேன்னு சொல்லிட்டு பண்ணியிருந்திருப்பேன். நீ தான் சும்மா சும்மா என்னை வந்து தடுத்து நிப்பாட்டிடுற. அந்தளவுக்கு எனக்கு கோவம் வருது. உன்னை ஒவ்வொரு டைமும் ரொம்பவே அசிங்கப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம முத்துமலர் இருந்துக்கிட்டு கிருஷ்ணா கிட்ட ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க யாருன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியும்ல, ஆ மறந்துடாத எதையுமே, என்னதான் இருந்தாலும் அவங்களும் நமக்கு சொந்தம்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் எல்லாருக்குமே இப்படியே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிருஷ்ணா கோவப்பட்டுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. குமரனோட அம்மா சாந்தி தான் வந்து பதறி அடிச்சுக்கிட்டு இங்கே விஜயோட வீட்டுக்கு வராங்க. இங்கே காவேரியோட ஃபேமிலி இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் தெரிஞ்சுதான் வந்ததுமே பார்த்தீங்கன்னா சாரதாவை வந்து சாந்தி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. என்ன சாரதா இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த பண்ணிட்டு போயிட்டானே சந்தானம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து சாந்தி மேலேயுமே கோவப்படுறாங்க. உன் பாசக்கார தும்பி என்ன பண்ணிட்டு உன் பாசக்கார தம்பி என்ன வேலையை பார்த்துட்டு போயிருக்கிறான்னு சொல்லிட்டு பாரு. ஆ ஒவ்வொரு டைமையும் என் தம்பி போல் உண்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புராணம் பாடுவியே, உன் தம்பி எவ்வளோ ஒரு கேடுகெட்ட தனத்தை வந்து பண்ணிட்டு எனக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை வந்து பண்ணிட்டு போயிருக்கிறான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சாந்தியை பிடிச்சி செம்மையாக திட்டுறாங்க. இப்போ எதுக்காக இங்கே வந்த, கிளம்பு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. என்னடி சாரதா இப்படியெல்லாம் பேசுகிற, அவன் பண்ண தப்புக்கு நான் என்னடி பண்ணுவேன்? ஆமாம் நீயும் தான் எல்லாத்தையும் காரணம், உன் அம்மா இருக்கிறாங்களே அவங்களும் தான் எல்லாத்தையும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை மறுபடியுமே வந்து சாரதா வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்பவே கோவத்தில் நம்ம சாரதாம்மா வந்து பேசுகிறாங்க. விஜய் காவேரி தான் வந்து சாரதாம்மா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் அவர் மேலே கோவப்படுறீங்களா, அதில் நியாயம் இருக்குது. ஆனால் இவங்களாம் என்ன பண்ணுவாங்க, இவங்களுமே நம் நம்மளை மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம சாரதாம்மா அப்படியே உடஞ்சி உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே நம்ம சாந்தி இருந்துக்கிட்டு சாரதாவை வந்து சாந்தி சாரதா கையை பிடிச்சி, இங்கே பாரு சாரதா, நடந்தது நடந்துருச்சு, நடந்த விஷயத்தையே நினச்சி எதுவுமே ஆக போகிறதில்ல, இனி வந்து வாழ்க்கையை எப்படி வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சாரதா இருந்துக்கிட்டு, ஆமாம் அதுக்குமே வழி இல்லாமல் இப்போ இங்கே வந்து நிற்கிறோம், அந்த குடும்பம் வந்து எங்களை அந்தளவுக்கு டார்ச்சர் பண்ணுது, அதுக்கு வந்ததுலேருந்து எங்களுக்கு நிம்மதியே இல்லை, பாவம் இந்த ரெண்டு பிள்ளைங்களும் வந்து மாசமாக இருக்குதுங்க, இதுகளுக்குமே வந்து சந்தோஷம் நிம்மதி இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கே அவ, எங்கே போயிட்டா தானே, இல்லை இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லவும் இங்கே நம்ம சாந்தி இருந்துக்கிட்டு, இங்கே இருக்காளா, இங்கே எதுக்காக அவ இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே விஷயத்த வந்து நம்ம சாரதா வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே கோவத்தோட சாந்தி வந்து போயிட்டு அங்கே முத்துமலர் ரூமில் இருக்கிறாங்க. அவங்க முடியை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து செம்மையாக வெளுத்து வாங்குறாங்க.
ஆனால் முத்துமலர் இருந்துக்கிட்டு, சாந்தி சாந்தி மதினி தானே நீங்கள், அவரோட அக்கா தானே நீங்கள், உங்களை பற்றி நிறையாவே சொல்லியிருக்கிறாரு அவர் அப்படி இப்படின்னு சொன்னதுமே இங்கே சாந்தி அப்படியே ஒரு நிமிஷத்தில் அமைதியாயிடுறாங்க. உடனே இங்கே சாரதா இருந்துக்கிட்டு என்ன ரொம்பவே கோவத்தோட வீராப்பா வந்தீங்க, அவளை உண்டில்லை அப்படின்னு சொல்லிட்டு பண்ண போகிறேன்னு, இப்போ அவள் பேசுனதுமே அப்படியே பொட்டி பாம்பாக அடங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே சாந்தி இருந்துக்கிட்டு, இங்கே பாருடி, நீ என்ன தான் பேசி ஐஸ் வச்சாலும் இங்கே ஒன்றும் ஆக போகிறதில்ல, யாருக்கு யார் சொத்துலடி பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்க அண்ணி, என்னதான் இருந்தாலும் உங்கள் தம்பி என் கழுத்தில் தாலி கட்டியிருக்கிறாரு, அந்த குடும்பம் உங்களுக்கு எப்படியோ அதே மாதிரி தான் நாங்களும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எடு செருப்பை, இங்கே பாரு, இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தேன்னா வந்து என் கையால் நீ அடி வாங்கியே வந்து செத்துருவ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் கிருஷ்ணா இருந்துக்கிட்டு எப்போதும் போல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. மறுபடியும் மறுபடியும் இங்கே சண்டை நடந்துட்டு இருந்தால் அது நல்லா இருக்காது, தேவையில்லாமல் வீட்டில் இருக்கிறவங்க சங்கடப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதம்மா இருந்துக்கிட்டு சாந்தியை வந்து, மதினி வாங்க, இவங்கக்கிட்ட பேசுகிறதெல்லாம் வேஸ்ட்டு, இன்னைக்கு ஒரு நாள் தான், நம்ம என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு இதுக்கப்புறம் இவங்க எதுனாலும் மறுபடியும் பிரச்சனை பண்ணால் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாங்க. எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சுறாங்க. இங்கே நம்ம விஜய் காவேரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் ஜாலியாக பேசினாலும் கொஞ்சம் இந்த பிரச்சனையை பற்றியுமே இப்போ கொஞ்சம் ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அவங்களுமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரொமான்ஸ்லாம் பண்ணிட்டு தூங்கிடுறாங்க. அப்போது நம்ம காவேரிக்கு சடனாக பார்த்தீங்கன்னா தண்ணி தாகம் தண்ணி தாகம் எடுக்குது. விஜயை எழுப்பி நம்ம இந்த டைமில் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியே பார்த்தீங்கன்னா போகிறாங்க. அப்போது யாரோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு நிற்கிறாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து போயிட்டு பார்க்குறாங்க. ரொம்ப மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அன்பு பார்த்தீங்கன்னா அன்டைமில் வந்து அந்த முத்துமலர்கிட்ட கையை பிடிச்சி பேசிகிட்டு இருக்கிறாரு. நம்ம காவேரி பார்த்துடுறாங்க. காவேரிக்கு ஃபஸ்ட்டு விஷயம் தெரியலை, எதுக்காக இந்த மாதிரி டைமில் இவங்க ரெண்டு பேரும் இப்படி மறைமுகமாக ரகசியமாக பேசிக்கணும், அது இவ்வளோ தூரம் க்ளோஸாக வந்து பேசுகிறாங்களே, இந்த அன்புக்கு முன்ன பின்ன இவங்களை தெரியவே தெரியாதா தெரியாதே, அப்புறம் எப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே சந்தேகப்பட்டு அவங்களுக்கே தெரியாமல் அவங்கள வந்து வாட்ச் பண்ணி அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ தான் வந்து விஷயம் நம்ம காவேரிக்கு தெரிய வருது. அன்புவோட குடும்பம் தான் வந்திருக்கிறவங்க, அன்பு சொல்லி தான் வந்து இந்த மாதிரி ஒரு பக்காவாக பிளான் பண்ணி இங்கே நம்ம காவேரியோட ஃபேமிலியை வந்து ரொம்பவே வந்து இது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசும்போதே புத்திசாலித்தனமாக பார்த்தீங்கன்னா போயிட்டு ஃபோனை எடுத்துகிட்டு வந்து வீடியோவாக அவங்க பேசுகிறத வீடியோவாக எடுத்து வச்சுறாங்க. ஆனாலுமே அவங்களால வந்து கோபத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. இந்த ஆள் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கிறானே, இவரால் நம்ம த அப்பாவை தப்பாக நினச்சிட்டோமே, மொத்த குடும்பமும் அப்பாவை ரொம்பவே கேவலமாக நினச்சிட்டோமே, அவரை சாமி போல் நம் நாங்கள் எல்லாருமே நினச்சி வச்சுருந்தோம், அது எல்லாத்தையுமே மொத்தமாக ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க.
இங்கே முத்துமலர் அன்பு தோளில் சாஞ்சிட்டு இருக்கிறாங்க. சீக்கிரமே இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிடணுங்க. இதனால நம்ம பசங்களுக்கு எது எந்த எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடாதுல்ல, ஜெயிலுக்கெலாம் போகிற ஒரு நிலமெல்லாம் வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவுமே நடக்காது, நீ தேவையில்லாமல் கவலைப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காவேரி வரதை பார்த்துறாங்க முத்துமலர். எங்கே காவேரி வரா அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இங்கே அன்பு இருந்துக்கிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன காவேரி இந்த டைமில் நீ எங்கே இங்கே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. வந்ததுமே காவேரி பயங்கர கோவத்தில் அன்போட சட்டையை பிடிச்சி நல்லா கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. ஏண்டா உனக்கெலாம் அறிவே கிடையாதா? அது உன்னோட குடும்பம் தானே, நீ எல் நீ பேசின எல்லாத்தையுமே நான் வந்து கேட்டுட்டேன். எதனால் எதுக்காகடா இப்படி பண்ண, இப்படி பண்ணி எங்களோட நிம்மதி சந்தோஷத்தெல்லாம் கெடுத்துட்டேல, எங்கள் அப்பாவோட மான மரியாதையை எல்லாத்தையுமே வந்து கெடுத்துட்டேல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே கோவமாக வந்து பேசுகிறாங்க. எங்கள் அன்பு இருந்துக்கிட்டு இவளுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு, இவளை இப்படியே விட்டால் கண்டிப்பாக எல்லாருக்கிட்டேயுமே வந்து உண்மையை சொல்லிடுவா, அவ்வளோதான், உண்மை உண்மை மட்டும் மற்றவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை உண்டு இல்லைன்னு சொல்லிட்டு பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே பார்த்தீங்கன்னா காவேரி கொஞ்சம் அமைதியாரு, இந்த விஷயம் மட்டும் ராதாவுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக அவள் உயிரையே விட்டுருவா, நான் சொல்கிறேன் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உன்கிட்ட டீட்டெயிலாக சொல்கிறேன், ஒரு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, இந்தா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வந்து போகிறாரு. இப்போ எங்கே போகிற எங்கே போகிற காவேரி, நான் இப்போ உங்ககிட்ட வந்து மறுபடியுமே பேசுவேன், ஒரு நிமிஷம் மட்டும் டைம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அன்பு வந்து இப்போ வெளியே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டையை எடுத்துகிட்டு வராரு. பின்னாடி மறைச்சி வச்சுக்கிறாரு. சொல்லுடா இப்போ நான் கேட்டதுக்கெலாம் பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரி கேட்குறாங்க. உடனே அன்பு இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா காவேரியோட தலையிலேயே கட் கட்டையை வச்சு ஒரு போடு போட்டுறாரு. அதில் பார்த்தீங்கன்னா காவேரி தலையிலேருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிருது. காவேரியுமே மயங்கி விழுந்துடுறாங்க. அன்பு பார்த்தீங்கன்னா அதோட விடலை, மறுபடியும் மறுபடியுமே பார்த்தீங்கன்னா காவேரி தலையில் ரொம்பவே பலமாக கட்டையை வச்சு அடிச்சிடுறாரு. நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா சுயநினைவே இல்லாமல் மயங்கி விழுந்துடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்பு எதுவுமே தெரியாத மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே போயிடுறாரு. கண்டிப்பாக நம்ம போட்ட போடில் வந்து காவேரிக்கு வந்து சுயநினைவே இல்லாமல் தான் போயிருக்கிறோம், அவள் எல்லாத்தையுமே மறந்துருப்பா பழசு எல்லாத்தையுமே, நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்பு வந்து பார்த்திங்கன்னா எஸ்கேப் ஆயிடுறாரு. அப்புறம் நடுவால் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து காவேரியை தேடும்போது பக்கத்தில் இல்லாதனால எங்கே போனால் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்க்க வந்தால் நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா காவேரி கிடக்கிற நிலைமையை பார்த்து நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் கத்த ஆரம்பிச்சிடாரு. காவேரி என்ன ஆச்சு, உன்னை யார் என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்பவே கதற ஆரம்பிச்சிடாரு. விஜயோட சவுண்டை கேட்டு எல்லாருமே அந்த இடத்துக்கு வராங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. காவேரிக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம சாரதாம்மா ரொம்பவே கதறி அழுதுட்டுருக்குறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த குடும்பமாக தான் இருக்கும், அவங்க தான் ஏதோ கோவத்தில் காவேரி இப்படிலாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அவங்கள அவங்க கூட பிரச்சனை பண்ணுறதுக்காக போகிறாங்க. நம்ம கா விஜய் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி டைமில் நீங்கள் எதுவுமே விஷயம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரியாமல் எதுவும் வந்து ஏ பிரச்சனை பண்ண வேணாம், பார்த்துக்கலாம், போலீஸ் வருவாங்களா அவங்க பார்த்துக்குவாங்க எல்லாத்தையும் அப்படின்னு வந்து சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாட்டி, சித்தி, தாத்தா எல்லாருமே வந்து நம்ம சாரதாவாக தான் வந்து தப்பு சொல்கிறாங்க. எல்லாம் உன்னால தான், எப்போ பார்த்தாலும் எல்லா பிரச்சனையும் நீ வந்து வி காவேரி மேலே தான் நீ வந்து போகிற, இப்போ அவள் மாசமாக இருக்கிறா, அவளை மெனக்கட்டி நீ வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு வர சொல்கிற, அதெல்லாம் என்ன நல்லாவா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு அந்த மாதிரி டைமில் கூட காவேரியோட ஃபேமிலிக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இப்போ என்ன நிலமை போயிட்டுருக்குது, இங்கே இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்பு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராரு வே வேவு பார்க்குறதுக்காகவே, இல்லைன்னா அவர் மாட்டிக்கு வரல. அப்புறம் அந்த ஃபோன், அது காவேரியோட ஃபோன் பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா அன்பு அடித்த அடியில் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி கையில் வச்சுருந்த மொபைல் வந்து ஒரு இடத்துல வந்து கீழே விழுந்துருச்சு. அந்த சோஃபாக்கு அடியில் வந்து கீழே போயிட்டு சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. அதனால் வந்து அந்த மொபைலில் இருக்கிற வீடியோவும் யாருக்குமே தெரியலை. இங்கே அன்புக்கே வந்து நம்ம காவேரி வந்து வீடியோ எடுத்த விஷயமே தெரியவே இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா எப்படினாலும் காவேரியை வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்லேயே வந்து கதையை முடிச்சிடணும், எப்படினாலும் அவருக்கு அவளுக்கு ஒரு நாள் சுய சுயநினைவு வந்துருச்சுன்னா அப்போ நம்ம கண்டிப்பாக மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே டாக்டர் வந்துக்கிட்டு இந்த மாதிரி குழந்த நல்லபடியாக இருக்குது, காவேரி கண்டிஷன் தான் கொஞ்சம் மோசமாக இருக்குது, சொல்லப்போனால் அவங்களுக்கு வந்து பழைய ஞாபகங்கள்லாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்ல முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே இங்கே எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே அன்பு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. சீக்கிரமே அன்பு மாட்டிக்கணும், நம்ம விஜய் அன்புவை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளே. Thank you for வாட்சிங்.